பகவானே, சந்திர பகவானே, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அனைவருக்கும் நன்றிகள். உங்கள் பெஸ்ட்லேண்ட் சக்தியின் Cmda அப்ரூவ்ட் இடங்கள் பாருங்கள். ரெட்ஹில்ஸ் அடுத்த ஃபேமஸான சோழாவரத்தில் இருக்கிற டாப் டக்கர் லேண்டு. இந்த பெரிய மெடிக்கல் காலேஜ்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர்லேயே வரக்கூடிய இடங்க. வண்டலூர் மீஞ்சூர் படப்பை போகிற பைபாஸ் ரோடுக்கும் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இடம். ஒரு ஸ்வீட்டான விஷயம் என்னன்னா, இனிப்பான விஷயம், மெட்ரோ அலாட்டான இடத்துலேருந்து ஒன்றரை கிலோமீட்டருங்க. மெட்ரோ வந்துருச்சுன்னா அடடடா, இந்த இடத்தோட மதிப்பே வேறு தாங்க. மெட்ரோலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே வரக்கூடிய சூப்பரான Cmda அப்ரூவ்ட் இடம் பாருங்கள். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு இது ஒரு இனிமையான, அருமையான, அட்டகாசமான ஒரு நல்ல இடமா தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கக்கூடிய ஒரு நல்ல இடம். பஸ் ரூட்டுக்கு பக்கத்துலேயே இந்த இடம். இந்த பஸ்லாம் நம்ம இடத்துக்கு வர பஸ் தான், டைமிங் பஸ்ஸுங்க. ஒரு ஒன் கிலோமீட்டருக்கு அப்புறம் நிறைய பஸ்ஸுங்க இருக்குது. ஏகப்பட்ட பஸ் வசதி, ஷேர் ஆட்டோ வசதி, வீடுகள் எல்லாம் வீடுகள் தான். ஃபுல்லாக வீடுகளுக்குள்ளே நல்ல இடம். பூந்தமல்லி, படப்பை, நெமிலிச்சேரி, தாம்பரம் போகிற பைபாஸ் ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தாங்க. அடி சக்கே நானா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும் இடம்லாம். இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பிரியாணியே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அப்படி ஒரு அருமையான Cmda அப்ரூவ்டு இடங்க. பாருங்கள், ஃபுல்லாக வீடுகள் உள்ள இடம்தான். நல்ல இடம். தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி தான் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. அழகாக டீசெண்டாக அருமையாக இருக்கும். வந்து பார்த்தவங்களாம் புக் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் நல்ல இடமா தான் இருக்குது. வீடுகள் தான் எல்லாம். இந்த போகிற வழியில் இருக்க வீடுகள் எல்லாம் இதே மாதிரி நம்ம இடமும் வரும். கோயிலெலாம் பக்கத்தில் இருக்குது, காலேஜஸ் பக்கத்தில் இருக்குது, கோயில் ராதாகிருஷ்ண பஜனை மடமும் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. வீடுகள்லாம் பாருங்கள், போகிற வழியில் செம்மையாக இருக்கும், ராயல் லுக் இருக்கும். இந்த வீடுகளை தாண்டின தான் நம்ம இடமே இருக்குது. இதுதான் பஸ் ரோடுங்க. இது நம்ம கேட்டு. இது உள்ளே தான் இடம். இதுக்கு ரெண்டு வழி இருக்குங்க. அந்த பக்கம் ஒரு கேட் இல்லாமல் ஒரு வழி இருக்கும், இந்த பக்கம் ஒரு வழி இருக்கும். டபுள் சைடு ரோடு, எப்படி வேணாலும் போய்க்கலாம். இது மெயின் ரோடுங்க. இதுதான் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்குறீங்க, உள்ளே போகிறீங்க. எனி டைம் ஷேர் ஆட்டோ இருக்குது, பஸ் வசதி இருக்குது, கடையில் இருக்குது. பக்கத்துலேயே பிரம்மாண்டமான ஒரு கல்யாண மண்டபம் இருக்குங்க. இந்த மண்டபத்துலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இந்த மண்டபத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ராயல், ஐயோ எப்படி எப்படியோ இருக்குங்க, செம்ம ராய மண்டபம் இது. இந்த மண்டபத்துக்கு பக்கத்துலேயே தான் நம்ம இடம்.
வந்து பாருங்கள், புக் பண்ணுங்கள். எவ்வளோ இடம்லாம் வாங்கிக்கோங்க. ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா கூட உங்களுக்கு ஒரு பன்னெண்டு லட்சம் தான் வரும். டுவெல் லேக்ஸ்லேயே முடிஞ்சிருவாங்க. அருமையான இடம். ஏழ்நூறுலேருந்து எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கலாம். நல்ல twenty four feet road, C M D approved இடம். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் தான். எங்கே திரும்பி பார்த்தாலும் வீடுகள் இருக்கும். இந்த இடம்தான். ஒரு கோயிலும் இருக்குங்க, ஒரு பார்க்கும் இருக்குது. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே பெரிய பார்க் இருக்குது, பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குது. வந்து நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். எல்லா வசதிகளும் இருக்குது. சிவன் கோயில் இருக்குது, சர்ச் இருக்குது, மசூதி இருக்குது. எல்லாம் என்னென்ன வேணுங்க எல்லாமே இருக்குது. வீடுகள் அருகில் இருக்கும் அருமையான இடம். இடத்த பார்த்தா அப்படியே மான் மாதிரி துள்ளி குதிப்பீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அருமையான சூப்பர்பான அட்டகாசமான ஒரு நல்ல இடம். சென்னையிலேருந்து வந்து நிறைய பேர் வீடு கட்டி நல்லா இருக்காங்க. பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்குது, பேங்க் இருக்குது, கோயில் பெருமாள் கோயில் இருக்குது. காலேஜ் பஸ்லாம் நம்ம இடத்துக்கிட்டே வந்துடுவாங்க. நீங்கள் உங்கள் பசங்கள்லாம் பஸ்ஸில் ஏற்றி விட்டுடலாம். மசூதி கொஞ்சம் தூரத்தில் இருக்கும், ப சர்ச்சும் கொஞ்சம் தூரத்தே வந்துடும். கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்குது, காலேஜ் இருக்குது, கடைகள் இருக்குது. என்னங்க இது சோழாவரம், கடவுள் கொடுத்த வரம். இது அருமையான இடம். வந்து பாருங்கள், வாங்குங்க. நீங்களும் அழகாக ஒரு வீடு கட்டணும். அழகாக வீடு கட்டக்கூடிய நல்ல ஒரு இடம்தான். வாங்கி வச்சாலும் ஃப்யூச்சர் வேல்யூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும். பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு முதலீடாகவே இருக்கும். எல்லாமே இருக்குது பாருங்கள். ஹாஸ்பிட்டல்லேருந்து ஹோட்டல்லேருந்து எல்லா வசதிகளும் கொண்ட ஒரே இடம் இந்த இடம். ரெடில்ஸ்லேருந்து அடுத்த சோழாவரம் தான். சோழாவரம் வந்துட்டிங்கன்னா போதும். நீங்கள் ரெடில்ஸ் வந்தாலே போதும், நானே கூப்பிட்டு போய் இடத்த காட்டுவேன், உங்களுக்கு புக் பண்ணி கொடுப்பேன். அழகாக நீங்கள் ஒரு வீடு கட்டலாம். மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு அருமையான ஒரு நல்ல இடமா இருக்கும். அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு சிஎம்டி அப்ரூவ்ட்லேயே ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா தான் சதுரடி விலை. எவ்வளோ இடம்னு வாங்கிக்கிங்களேன், உங்கள் பட்ஜெட் தான். லிட்டில் மில்லினியன் ஸ்கூலும் பக்கத்தில் இருக்குது. நாய்கள் போகுது வாக்கிங். இந்த இடத்த பார்த்தா நீங்கள் ஷாக்கிங். இடம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்த்த உடனே புக் பண்ணுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இது direct sale, no commission, no brokerage. ஒரு அறநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா வருதுங்க. ஏழ்நூறு வாங்குங்க, தொள்ளாயிரம் வாங்குங்க, ஆயிரம் வாங்குங்க, எவ்வளோ இடம்லாம் வாங்கிக்கோங்க. ரெண்டு பக்கம் ரோடோடு வாங்கினா, இந்த பக்கம் ரோடு அந்த பக்கம் ரோடுனா ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா அந்த மாதிரி டபுள் சைடு ரோடு வருங்க. இடம் எக்ஸலண்ட், கொடுக்கறது உங்கள் பெஸ்ட்டு லேண்டு. மனதில் உறுதி வேண்டும், இந்த இடத்தில் உங்களுக்கு இடம் இருக்க வேண்டும். பாருங்கள், மெயின் ரோடு பக்கத்தில் அது பஸ் போகிறது தெரியுதுங்களா? பஸ் ரோடு, பஸ் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்தாலே இந்த இடம் உங்களுக்கு அழகாக வரும். பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடுங்க, எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்குது. வாங்குங்கள், அழகான ஒரு வீடு கட்டுங்கள், மகிழ்ச்சியான வாழ்க்கையை தொடங்குங்கள்.
உங்கள் பிள்ளைகளுக்கு வருங்காலத்துக்கு நீங்கள் வாங்கி வச்சாலும் வேல்யூபிளாக இருக்கும். பக்கத்துலலாம் ஒரு சாக்லேட் கம்பெனிலாம் இருக்குது, சாக்லேட் போய் வாங்கிக்கலாம். வேறு பொல்யூஷன் இல்லாத ஒரு கம்பெனி தான் எல்லாமே. எந்த ஒரு புகையோ எந்த ஒரு இதுவும் இருக்காது. நல்லா அழகாக இருக்கும். பொல்யூஷன் இருக்காது, தண்ணி சூப்பராக இருக்கும். பார்க்கவே ஒரு ரிச்சபிளான ஒரு ஃபீலிங் வரும். அந்த மாதிரி தான் இருக்கும். வந்து பாருங்கள், கண்டிப்பாக வாங்குவீங்க. ஃபேமிலியோடு வாங்க, புக் பண்ணுங்கள், வீடு கட்டுங்க. எல்லா காலேஜ் பஸ்ஸும் நம்ம ரூட்டில் தாங்க, இந்த ஒரு வழியாக தான் போகணும். அந்த மாதிரி தான் இருக்கும். டைரக்ட் சேலுங்கிறதுனால ஒரு ஃபோன் பண்ணால் போதும், ரெடில்ஸ் வந்து நானே கூப்பிட்டு வந்து அழகாக உங்களுக்கு கொடுப்பேன். முருகன் அருளோட அழகான இடம் வாங்கி வீடு கட்டணும்னு கடவுளை வேண்டி கொடுப்பேன்.